களியக்காவிளை அருகே பெண்ணை கொன்று புதைத்த அண்ணன் தம்பி கைது. தமிழக கேரள எல்லை பகுதியான பனச்சமூடு பகுதியைச் சேர்ந்தவர் பிரியம்வதா, வயது 48. இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் கணவரை பிரிந்து தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி வீட்டில் இருந்த பிரியம்வதா திடீரென மாயமானார். அவரை பல்வேறு இடங்களில் தேடியும் எந்த பயனும் கிடைக்கவில்லை. இதையடுத்து வெள்ளறடை போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து மாயமான பிரியம்வதாவை தேடி வந்தனர். இந்த நிலையில் பிரியம்வதாவின் பக்கத்து வீட்டைச் சேர்ந்தவர் தனது வீட்டை ஒட்டிய பகுதியில் இரத்த கறைகள் காணப்படுவதாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் கூறினார். தொடர்ந்து இதுபற்றி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பார்வையிட்டனர். பின்னர் சந்தேகத்தின் பேரில் சரஸ்வதியின் மருமகனான வினோத், வயது 45 என்பவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் வினோத் பிரியம்வதாவை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். அதாவது வினோத் பிரியம்வதாவிடம் இருந்து கடனாக பணம் வாங்கியுள்ளார். அதை அவர் திரும்பிக் கேட்டு தொல்லை கொடுத்ததால் வினோத் அவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். அதன்படி சம்பவத்தன்று பிரியம்வதா வீட்டில் தனியாக இருந்தபோது அவரை கழுத்தை நெரித்து அடித்துக் கொன்றுவிட்டு உடலை அங்கேயே மறைத்து வைத்துள்ளார். பின்னர் இரவு சடலத்தை இழுத்து சென்று வீட்டின் அருகில் குழி தோண்டி புதைத்துள்ளார். பிரியம்வதாவின் உடலை புதைப்பதற்கு அவரது அண்ணன் சந்தோஷ் என்பவரும் உதவியாக இருந்துள்ளார். இதனையடுத்து பிரியம்வதாவை புதைத்த இடத்தை தோண்டி அவரது உடலை போலீசார் பிரேத பரிசோதனைக்கு திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். அதன்பின் வினோத் மற்றும் அவரது அண்ணன் சந்தோஷ் ஆகிய 2 பேரையும் போலீசார் கைது செய்தனர்.